எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்டா, மூட்டு வலிக்குள்ள ஒரு சூப்பு ரெடி பண்ணுறதுக்கு தாங்க பார்க்க போகிறாங்க. பாருங்கள், இந்த கிழங்குக்கு பேர் முடவாட்டு கிழங்கு. இது வந்து நம்ம ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த ஆட்டுக்காலுக்கு எப்படி முடி இருக்கும் அந்த மாதிரி இதுக்கு முடி இருக்குது. இதை நல்லா சீச்சிட்டோம்னா அதுக்குள்ள ஒரு கிழங்கு இருக்கும். அந்த பட்டை எடுத்துட்டு இந்த கிழங்கை வந்து எடுத்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறணும். இதை முத இதை இந்த அருவாமனையில் வச்சு கத்தியில் வச்சு அறுக்க முடியலை, அதனால அந்த அருவாமனையில் வச்சு நம்ம இந்த தோலை சீச்சது மாதிரி நம்ம ஆட்டுக்கால் அடுப்பில் வதக்கும் போது முடி போகும்ல, அந்த மாதிரி இது இப்படி சீச்சிட்டோம்னாலே உள்ளுக்க ஒரு வெள்ளை கலரில் ஒரு கிழங்கு இருக்குது. அந்த கிழங்க தேங்காய் நம்ம இப்போ சூப்பு வச்சு குடிக்க போகிறோம். இதை முத சீச்சு எடுத்துக்கிடுவோம். அந்த முடி மாதிரி இருக்கதை பாருங்க, நல்லா சீவி ஆச்சுந்தா அந்த இதெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கிழங்கு உள்ளுக்க இருக்குது. இதைத்தான் நம்ம பொடி பொடியாக அறுத்துட்டு அப்புறம் அதுக்கு உண்டான பொருள்கள்லாம் அறுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம சூப்பு எப்படி செய்யுறன்றதை பார்ப்போம். பாருங்க, ஆட்டு முடி மாதிரி இவ்வளோ ஒரு கழிவு போயிருக்கு இந்த கிழங்குல, இந்த முடவாட்டு கிழங்குல. இது வந்து மலைக்கும் கீழே கொல்லிமலை இதுகளில் விளையுமா, மலைக்கும் கீழே அடிவாரத்துலதான் அந்த கிழங்கு விளையுமா. இது நான் ஒரு நாட்டு மருந்து கடையில் கிடச்சிச்சு. சரி, நம்ம மூட்டு வலிக்கு இதை வாங்கி சூப்பு செஞ்சு குடிச்சு பார்ப்போம் வந்து இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். சூப்பு எப்படி செய்யுறன்றதை பார்ப்போம். நம்ம அதில் வந்து கிழங்கு நல்லா ஒரு கைப்பிடிக்கு இங்கே பாருங்கள், சூப்பராக வெள்ளை வெள்ளையேன்னு இருந்துச்சு. அந்த கிழங்க பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கான். இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்சி சாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அடிச்சுக்கிருவோம். இந்த கிழங்கோட அந்த கிழங்கு வந்து ம மலையில் அடிவாரத்தில் தான் விளையுமா, சும்மாவெல்லாம் எங்கிட்டலாம் எங்கிட்டும் விளைய பூமியில் விளையாமாம். அதனால தான் மூட்டு வாட்டு கிழங்கு மொட நரம்பு நம்ம மூட்டு வலிக்கு அவ்வளோ சிறந்த கிழங்காம். இதில் அந்த கிழங்கோட நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், அஞ்சு ஒரு பல் ஆறு ஏழு பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கிடுவோம். ஒரு கொத்து க கருவேப்பிலை அதையும் இந்த மிக்சி சாரில் நம்ம சேர்த்துக்கிட்டு, கொத்தமல்லியை தளவில் உள்ள குலையெல்லாம் தனியாக வச்சுட்டு இந்த கம்பு குச்சி மாதிரி இருக்குதுகளை அதை தனியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறணும். ஒரு ஒரு ரெண்டு சின்ன தக்காளியை பொடு பொடுசு பொடுசு பொடுசாக கட் பண்ணியிருக்கு, அதையும் இதில் சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். உரப்புக்கு ஏற்றாப்புல, எதுக்கு உரப்பு உண்டனா சின்ன பையன் பேரறிக்கேன், அது குடிக்கிறதுக்காக நான் உரப்பு போடலை. ஒரு ரெண்டு ஸ்பூனு சீரகம் போட்டுக்கிடுவோம். அதே மாதிரி மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூன் போதும். மிளகுமே ரொம்ப உரப்பத்தி இருந்தால் ஒன்றரை ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக எல்லாத்தையும் நம்ம வந்து அடித்தாச்சு. இப்போ நான் ஒரு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அந்த சட்டியில் கொட்டிடணும். கொட்டிட்டு இது கூட நம்ம ஒரு ஒரு லிட்ரு தண்ணிக்கு அதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா க கொதிக்க விடணும். ஒரு அரை மணி நேரமாச்சு நல்லா கொதிக்க விடணும்.
ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றுனாத்தேன் நம்ம ஒரு நாலஞ்சு பேர் இந்த சூப்பு வந்து குடிக்கலாம். இது வந்து ஆட்டுக்கால் சூப்புக்கும் சமமானது. இந்த முடவாட்டு கிழங்கு சூப்பு வந்து நம்ம ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி இருக்கும் நம்ம குடிக்கும்போது. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கிறணும் பாருங்க. அப்புறம் வந்து நான் ஒரு இந்த ஒரு ஸ்பூனு கறி மசாலா தூள் சேர்த்துக்கிடுவோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கொல கொலன்னு இருக்குது. கழுவி நல்லா ஊற்றி இந்த மிக்சி சாரெல்லாம் இந்த மூடியெல்லாம் நல்லா கழுவி பாருங்க. இதோட ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிக்கட்டும் பாருங்க. அரை மணி நேரம் ஆச்சு. நல்லா கொதிச்சு கொதிச்சிருச்சு. அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம இந்த கத்தமல்லி கொத்தமல்லி தழை வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் தூவிட்டு நம்ம வடிகட்டிடணும். அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. நம்ம போட்ட மிளகு சீரகம் ஆட்டுக்கால் சூப்பு எப்படி நம்ம வைக்கும்போது ஒரு மணம் வரும், அந்த மாதிரி அவ்வளோ ஒரு கம கமண்டு அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது பாருங்க. இதை வந்து நம்ம இந்த இப்படி ஒரு சல்லடை வச்சு இதை வடிகட்டிக்கிறணும். இதில் வந்து நல்லா கீழே வந்து சாறு மாதிரி வடிஞ்சிரும். அதைத்தான் நம்ம வந்து குடிக்கணும். இது சக்க சக்கையாக இருக்கும். இது அப்படியே குடிக்க முடியாது. கொதிச்ச உடனே இந்த மாதிரி நம்ம அந்த சல்லடையில் வடிகட்டும் போது நம்மளுக்கு சூப்பு மாதிரி நல்லா தண்ணியாக கீழே வடிஞ்சிரும். நம்ம வந்து அதைத்தான் குடிக்கணும். இந்த சூப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடலாம். பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாரும் சாப்பிடலாம். எலும்புக்கு சம்மந்தப்பட்டது இது. நல்லா எலும்புக வலுவாக இருக்கணும்டா இந்த சூப்பு வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் குடித்தோம்னாலே நம்ம இடுப்பு வலி, முழங்கால் வலி எல்லாமே நம்மளுக்கு படிப்படியாக குறையிறது தெரியும். இதை நல்லா சூப்பாக இப்படி வடி வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். பெரிய சாறு பாருங்க, முடவாட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம வடிகட்டி எடுத்தோன்னே இந்த மாதிரி வந்துடும். இதோட எல்லாம் தான் சக்க சக்கையாக இருக்குது. இதோட குடிக்க முடியாது. அதனுடைய சாறு பூரா அதில் இறங்கிரும். நம்ம வந்து இந்த சூப்பை இதை நல்லா சேவ் பண்ணிவிட்டு நம்ம மேலே கொத்தமல்லி தலையோ புதினா தலையோ போட்டு குடிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சுகர் பேஷண்ட்டு எல்லாமே யாருனாலும் இதை குடிக்கலாம். இது வந்து எலும்புக்கு வலுவு தரக்கூடிய இந்த முடவாட்டுக்கால் சூப்பு சூப்பராக இருக்கும் பாருங்க. நம்ம போட்ட மிளகு சீரகம் எல்லாமே அவ்வளோ ஒரு கமக்கமன்னு மணமாக இருக்குது. எனக்கு ஏற்கனவே முட்டி வலி, அதனால தான் எப்போ பார்த்தாலும் வீடியோவில் மு முழங்கால் வலி இது மருந்து சம்மந்தப்பட்ட வீடியோவாக நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் இந்த முடவாட்டுக்கால் வாங்கி, இது பெரும்பாலும் இது ம நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கிது, எல்லா கடையிலுமே கிடைக்காது. வாங்கி இந்த மாதிரி சூப்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை எங்கள் வீடியோவில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
முடிச்சிட்டிங்களா?